எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், வார்த்தைகளுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது, அதை புரிந்து பேசுங்கள். டைரக்டா ஒரு சப்ஜெக்டை பார்த்துட்டு இன்னைக்கு டைட்டில் டிஸ்கஸ் பண்ணலாமா? ஒரு நபர் செல்வந்தர், அவர்கிட்ட 2 ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்கு. நல்லா புசு புசுன்னு வளர்ந்துருக்கு. அது டெய்லி வாக்கிங் எடுத்துன்னு வருவார். ஊரே அதை பார்த்து மிரளும். ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் கொண்டு வந்தாவே பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், 2 எடுத்துன்னு வந்தால் எப்படி இருக்கும்? இது தினசரி அவர் வாக்கிங் வருவார், போவார். ஒரு நாள் ஒரு நபர் இந்த செல்வந்தர்கிட்ட வந்து பேச்சு கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இந்த ஏரியாவில் ஒரு திருடன், நாளைக்கு உங்கள் வீட்டில் நான் வந்து திருடுறேன், உங்ககிட்ட 2 ஜெர்மன் ஷெப்பர்டு வச்சுருக்கீங்க, முடிஞ்சா என்னை திருடாமல் விடாமல் பார்த்துக்க முடிஞ்சா பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவால் விட்டு போயிடுறாரு. இந்த செல்வந்தர் யோசிக்கிறார், ராத்திரி ஆனால் இந்த 2 நாய்களும் ஃப்ரீயாக விட்டுருவாங்க அவங்க காம்பவுண்டுக்குள்ளே. இந்த 2 நாயை மீறி ஒருத்தன் வந்து வீட்டில் திருடிட்டு போகிறதுன்றது வந்து கிட்டத்தட்ட நடக்காத காரியம். அந்த நாய்கள்கிட்ட மாட்டிக்கிட்டாங்கன்னா ஒரு 2 கிலோ 3 கிலோ பறித்து சாப்பிட்ருவோம். அது அந்த அளவுக்கு வீரியமாக இருக்குது. இது ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு வாரம் ஆனதுக்கப்புறம் இந்த செல்வந்தர் வீட்டோட காலிங் பெல் அடிக்குது. இவர் திறந்து பார்க்குறாரு, வந்திருக்குது அதே திருடன் வந்திருக்கான். இப்போ அவங்க வீட்டில் அந்த நாய் வெளியே சுற்றி இருக்குதுல்ல, அந்த நாயெல்லாம் ஒன்றுமே பண்ணல இவனை. அப்போது இந்த திருடன் வந்து அந்த செல்வந்தர்கிட்ட இந்த ஒரு பெட்டியை காமிச்சு, இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் பொருள்லாம் உங்கள் தான் பாருங்க அப்படின்னு பார்த்தோன்னே இவரோடது தான். நான் சொன்னல உங்கள் வீட்டில் வந்து நான் திருடுவேன்னு, வந்துட்டேன், திருடிட்டேன், இதான் உங்கள் திருடின பொருள். நீங்கள் என்னவோ பெரிய 2 ஜெர்மன் ஷெப்பர்டு வச்சா திருட முடியாதுன்னு நீங்கள் ஏதோ பெருசாக நினச்சிட்டு இருந்தீங்கல்ல, அது தப்பு அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காக தான் நான் வந்து திருடினேன். எனக்கு இந்த பொருள்லாம் தேவையில்லை, இந்தாங்க நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு அந்த செல்வந்தர்கிட்ட கொடுக்குறாரு. இப்போ செல்வந்தர் சொல்கிறாரு, இல்லை நீ சொல்லிட்டு எடுத்திருக்க, அதுவும் என்கிட்ட வந்து ஒரு சவால் மாதிரி விட்டு எடுத்திருக்கிற, அதில் நீ ஜெயிக்கவும் செய்திருக்க, அதனால இந்த பொருள் உனக்கு தான் சொந்தம், நீ எடுத்துட்டு போயிடு அப்படின்ற. அந்த திருடன் அந்த பொருளோட வெளியே போயிட்டான். அப்போ அந்த திருடன், அந்த திருடன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு. என்ன கேள்வி கேட்குறாருன்னா, ரைட்டு, நீ திருடிட்ட, நீ ஸ்மார்ட்டு, நீ புத்திசாலி எல்லாம் ஒத்துக்கிறேன் நான், எப்படி உன்னால் என்னோட 2 நாயை, அது ஃப்ரீயாக சுற்றிட்டு இருக்க நாயை மீறி வந்து திருட முடிஞ்சுது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த திருடன் பதில் என்ன சொல்றாரு, நீங்கள் என்ன உங்கள் நாய்க்கு சாப்பிட கொடுக்குறீங்க? சிக்கன் கொடுப்பீங்களா, மட்டன் கொடுப்பீங்களா? நான் வெறும் அந்த மத்தி மீன் இருக்குல்ல, அது ஃப்ரை பண்ணதை கொடுத்தேன், டேஸ்ட்டில் அது மயங்கிச்சு, இன்னைக்கு வரைக்கும் நான் வந்தால் அது வந்து ஒரு சத்தமும் போடாது, அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் நேராக வீட்டுக்குள்ளே வந்து திருடிட்டு போயிருக்கேன் அப்படின்னு. இந்த திருடன் போயிட்டான். அப்போ இந்த இவர் ஓனரு அந்த ரெண்டு நாயையும் கூட்டின்னு வந்து நிற்க வைக்கிறார், முன்னாடி நிற்க சொல்ல வைக்கிறார் வீட்டுக்கு. இதில் இவர் வந்து நாய்கள் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்துறாரு. விழுந்துட்டு சொல்றாரு நாய்களை பார்த்து, உங்களுக்கு இத்தனை வருஷமா வளர்த்துருக்குறேன், சிக்கன் மட்டன்லாம் போட்டு வளர்த்துருக்கேன், ஆனால் உங்கள் நாக்கோட சுவை என்னன்னு எனக்கு கண்டுபிடிக்காம இருந்துட்டேன், இதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழறாரு. இந்த நாய்களுக்கு ஒரு விஷயம் இப்போ புரியுது. வந்தவன் திருடன், வெறும் மீன்களை கொடுத்து தங்களை ஏமாத்தி இந்த வீட்டில் வந்து திருடிட்டு போயிட்டான் அப்படின்றத இப்போ அவங்க புரிஞ்சுக்கிறாங்க ரெண்டு நாயும். இந்த ஓனர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த நாய்க்கு பொதுவாக நாயோட குணம்ன்றது என்ன, நன்றி உணர்வோடு இருக்கும். யாருக்கு? முதலாளி. இத்தனை வருஷம் வளர்த்த முதலாளிக்கு அது என்ன பண்ணிச்சது, நன்றி விசுவாசம் இல்லாமல் யாரோ ஒருத்தன் வந்து போட்ட மீனை சாப்பிட்டுட்டு அவனை வீட்டில் வந்து திருடிட்டு போகிற அளவுக்கு விட்டுருக்கு. அதுதான் நடந்திருக்கு. இவர் இந்த வார்த்தை சொன்னார் இல்லையா, இந்த மாதிரி உங்களெல்லாம் சாப்பாடு போட்டு என்ன பயனு, வெறும் ஒரு மீன் துண்டுக்காக நீங்கள் என்ன காட்டி என் வீட்டில் இருக்க பொருளை திருடின்னு போகிற அளவுக்கு விட்டுட்டீங்களே அப்படிலாம் சொல்லி வருத்தப்பட்டிருக்கிறார் நாய்களை பார்த்து. இந்த நாய்கள் என்ன பண்ணிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே உட்கார்ந்தது கேட்டதோ அங்கேயே உட்காந்துச்சு அது. அதுக்கப்புறம் இந்த ஓனர் கொடுக்குற எதையுமே சாப்பிடல, தண்ணி குடிக்கல. அதாவது அதுக்கு ஒரு குற்ற உணர்வு வந்துச்சு ரெண்டு நாய்களுக்குமே. இந்த நாய் ஃபர்ஸ்ட் நாய் ஒரு 9 நாள்ல இறந்தே போயிடுச்சு. ஏன்னா ஒண்ணுமே சாப்பிடலன்னா என்ன ஆகும், செத்துச்சு. அதுலேருந்து ஒரு 2 நாள் கழிஞ்சு அடுத்த நாயும் செத்துச்சு. இது ரெண்டுமே வைராகியத்தில் ஒண்ணுமே சாப்பிடல, தண்ணி குடிக்கல, ஒண்ணுமே பண்ணல, உட்காந்த இடத்துல இருந்து அப்படியே இருந்துச்சு. இந்த ஓனர் வந்து எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு, பரவாயில்ல நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்றதெல்லாம் சொல்லி பார்க்குறாரு. அது கேட்கவே இல்லை. ரெண்டு நாயும் இறந்தே போயிடுச்சு. பாருங்களேன், இது வந்து ஒரு மிருகம். ரெண்டு நாயின்றது ரெண்டு மிருகம். அதுக்கிட்ட அது ஓனர் பேசின வார்த்தை எந்த அளவுக்கு அதுக்கு தச்சிருந்தா அது சாப்பாடு வேண்டாம் தண்ணி வேண்டான்னு சொல்லி ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு முடிவு எடுத்து உயிரையே விட்டுச்சு. வார்த்தைக்கு இவ்வளோ பவர் இருக்கு அப்படின்னு நம்ம இந்த கதைகள்ல இருந்து புரிஞ்சுக்கணும். நிறைய நேரங்கள்ல நம்ம மனசுல இருக்கிற குமுறல் வந்து வார்த்தைகளை தான் சொல்றோம், கொட்டி தீர்த்துறோம். அப்படி கொட்டி தீர்த்துக்கும் போது நம்ம இல்லாததும் பொல்லாததும் சேர்த்து சொல்லி முன்னாடி இருக்கவங்கள காயப்படுத்திடுறோம். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நான் மனசுல இருக்கிற குமுறல் எடுத்து கொட்டி வச்சேன், அதுக்கு அர்த்தம் நான் எல்லா வார்த்தையும் அதுக்கு மீன் பண்றேன்னு அர்த்தம் கிடையாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ஆனால் எதிராளிக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு ஒரு வார்த்தையும் அப்படியே தைக்குது, உறவுகள் உடஞ்சி போயிடுது. அதனால வார்த்தைகளை பேசும்போது பார்த்து பேசணும், இனிமையா பேசணும். அது பரமாத்மா ராஜயோகத்தில் அடிக்கடி சொல்றாரு, நீங்க பேசும்போது இனிமையா பேசுங்க, இனிமையா பேசுங்க. உங்ககிட்ட யார் எப்படி நடந்துக்கிட்டாலும் சரி, நீங்க தேவதைகள், அதனால நீங்க வந்து வார்த்தைகளை வந்து நல்லபடி பேசுங்க அப்படின்னு பரமாத்மா வாணியில அடிக்கடி சொல்றாரு. ஸோ இது நமக்கு ஒரு புரிதல். பொதுவாக நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னா, நான் சொல்றதுக்கு தாங்க நான் ஜவாப்தாரி, நீங்க புரிஞ்சுக்கிறது கிடையாது. நான் கோமாவே சொன்னாலும் நான் ஏன் கோவமா சொன்னேன்றது புரிஞ்சுக்க வேண்டியது உங்க வேலை அப்படின்லாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். எங்க அப்பா அப்படிதான், ரொம்ப சிம்மராசிக்காரர், ரொம்ப கோவக்காரரு, வயசுல பெரியவர் இல்லையா, அவர் சொன்னா திட்டினா கேட்டுதான் ஆகணும் அப்படிதான் இருந்தார். நானும் கொஞ்ச நாள் அப்படிதான் இருந்தேன். நான் நல்லவன் தான், ஆனால் நான் கோவம் வரும். அந்த கோவத்தை நீங்கள் நல்லபடியாக புரிஞ்சுக்கணும். அதாவது இப்போ கோவப்படுறதுல ஒரு காரணம் என்ன நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைப்பேன். இந்த காலத்தில் யாருக்கும் டைம் எல்லாம் கிடையாதுங்க. ஒரு கோவப்பட்டால் ஒரு நல்லவர் தான், ஆனால் கோவப்படுறதுக்கு ஒரு காரணம் இருக்கும் அப்படிலாம் தேடி கண்டுபிடிக்கிற அளவுக்கு மக்களுக்கு டைம் இல்லை. ஸோ நம்ம எப்பவுமே பணிவாக தான் பேசணும், ஒரு ஆத்மாவை காயப்படுத்தவே கூடாது. அந்த வீடியோவில் எனக்கு பிடிச்ச ஒரு சம்பவம் என்னன்னா, அந்த ஸ்பீக்கரை வந்து கடைசி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, எப்பாவது நீங்கள் கோவமா பேசுறீங்க அப்படின்னா அந்த கோவத்தோட விளைவு என்னவா இருக்கும் தெரிஞ்சு பேசுங்க. இந்த இடத்துல இந்த ஓனர் அந்த திருடனை மன்னிச்சு விட்டுட்டாரு. சொந்த நாயை அடிக்கல, உதைக்கல, ஒண்ணுமே பண்ணல. அவர் என்ன சொல்லியிருக்காரு, நாய்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, வெறும் ஒரு மீன் துண்டுக்காக வீட்டை காட்டி கொடுத்துட்டல. இந்த வார்த்தைகள் ஓனர் இல்லையா, எத்தனை வருஷமா அந்த நாய் அவங்க கூட இருந்திருக்கு, எந்த அளவுக்கு அந்த நாயை பாதிச்சிருந்திருக்கும். அது அடுத்த செகண்ட்ல இருந்து அது சாப்பிடல, தண்ணி குடிக்கல, ஒரு வாரம் 10 நாள் அது இறந்தே போயிடுதுன்னா அந்த வார்த்தைக்கு என்ன பவர். அப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வார்த்தைகளுக்கு பவர் இருக்கு. அப்போ பேசும்போது முக்காலமும் உணர்ந்து தான் பேசணும். பரமாத்மா தான் சொல்றாரு, நேற்று இன்று நாளை எல்லாம் புரிஞ்சு தெரிஞ்சு தான் பேசணும். பொதுவாகவே என்ன சொல்றாங்க, ரொம்ப கோபமா இருக்குமே நீங்க பேசவே பேசாதீங்க, அமைதியா இருந்துருங்க, வாயில கூழாங்கல் போட்டுக்கோங்கன்றாங்க. இல்ல கொஞ்சம் தண்ணி எடுத்து குடிங்க, கொஞ்சம் சாந்தமாகுங்க. எப்பவுமே கோவம் வந்தா என்ன பண்ணுங்கன்னா, ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பேசுவோம் அப்படின்னு முடிவு பண்ணுங்களேன். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் சாந்தமாயிடுவீங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி இதெல்லாம் பேசணும்னு கூட எண்ணமே வராது. ஓகேவா? ஸோ நம்ம எப்படிப்பட்டவங்கன்னு அவங்கவுங்களே செக் பண்ணிக்கிறது நல்லது. நம்ம வந்து பேசுகிறோன்ற பேச்சில் எதுவாக பேசிடுறோமா?
ராஜயோகம் என்ன சொல்லுதுன்னா, ஃபர்ஸ்ட் எதுவாக இருந்தாலும் எண்ணங்களை தான் உற்பத்தி ஆகுது. எண்ணம் தான் பிறகு சொல்லாகுது, சொல் தான் பிறகு செயலாகுது. பரமாத்மா என்ன சொல்றாரு, சாதாரண மக்கள், வெளியில இருக்க மக்கள், ராஜயோகம் பிராக்டிஸ் பண்ணாத மக்கள் தவறு செய்தால் அவங்களுக்கு 10% தண்டனை. அதே ராஜயோகி தப்பு பண்ணால் அது 100 மடங்கு தண்டனைன்றார். நம்ம தான் யூடியூப் வீடியோவில் என்ன சொல்றோம்னா, எண்ணத்தால நீங்க தப்பு பண்ணீங்கன்னா 25% தண்டனை, சொல்லால செய்தீங்கன்னா 50% தண்டனை, செயலா பண்ணீங்கன்னா 100% தண்டனை. பரமாத்மா எங்கேயும் அந்த மாதிரி எண்ணத்துல வந்து இவ்வளோ பெர்சன்டேஜ், சொல்ல இவ்வளோ பெர்சன்டேஜ் சொன்னதில்லை. நம்ம ஏன் இவ்வளோ சொல்றோம்னா, நம்ம எண்ணத்துல கூட அந்த தப்பு வரக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் நமக்கு வரணுன்றதுக்காக அப்படி சொல்றோம். சரியா? ஸோ ஒரு விலங்கே ஒரு முதலாளி பேசுன ஒரு வார்த்தையை கேட்டு தற்கொலை பண்ணிச்சு. அது ஆக்சுவலாக தற்கொலை தானே. 3 வேளை சாப்பிடாம இருந்து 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 ஒரு வாரம் 10 நாள் இறக்குதுன்னா தற்கொலை தான். அதுக்கு காரணம் என்ன? முதலாளி சொன்ன வார்த்தைகள். இத்தனைக்கும் முதலாளி வந்து அடிக்கலை, உதைக்கல, அவர் ஆதங்கத்தை வெளிப்படுத்தின விதத்திலேயே அந்த வார்த்தைகள்லேயே நாய் வந்து தற்கொலை பண்ணிச்சு. அப்போ நம்ம வார்த்தை அடுத்தவங்களை எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்னு பாருங்க. அதனால பார்த்து உணர்ந்து பேசுங்க, அடுத்த ஆத்மாவை காயப்படுத்தாம பேசுங்க. நம்ம ஏற்கனவே 63 ஜென்ம குப்பையை வச்சிருக்கோம். துவாபரத்தில் 21 பேரும் எடுத்திருக்கோம், கலியில் 62 42 பேரும் எடுத்திருக்கோம், மொத்தம் 63 பேருமே குப்பை நிறைய வச்சிருக்கோம். அது போக இப்பவும் பேசுகிறோம் பேசுகிறோன்ற பேரில் அடுத்த ஆத்மாவை காயப்படுத்தி காயப்படுத்தி பாவத்தை சேர்த்துக்கிட்டே இருந்தா, நம்ம இனிமே ஒரு ஒரு ராஜயோகியா இருந்தது பண்ணுறோன்னா நம்ம 100 மடங்கு 100 மடங்கு 100 மடங்கு பாவம் சேர்த்துக்கிட்டே இருக்கோம்னு அர்த்தம். இருக்கிறதே அழிக்க முடியல, புதுசு புதுசாக உருவாக்கிட்டு இருந்தா. அதனால பேசும்போது உணர்ந்து பேசுங்க. அதுக்கு முன்னாடி யோசிங்க, இந்த வார்த்தை பேசிதான் ஆகணுமா அப்படின்னு பாருங்க. நிறைய நேரங்களில் மௌனம் தான் சிறந்த சொல்யூஷனாக இருக்க முடியும். நான் இந்த கதையை படித்தேன், ரொம்ப டச் ஆச்சு, அதை உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோட நோக்கம். ஓகே, ஒரு தகவல். நம்ம நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தோம், சாட் பாட் அப்படின்னு ஒன்று நம்ம டிவைன் கனெக்ஷன் வெப்சைட்டில் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போதுக்கு ஒரு வாரத்துக்கு அது ஃப்ரீயாக கிடைக்கும், அதுக்கப்புறம் காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அவங்க ஒவ்வொருத்தரும் யூஸ் பண்ணுறவங்க 2667 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி கிடையாது, பொதுமக்களுக்கு ஃப்ரீ தான். நம்ம வெப்சைட்டில் அதை அந்த இது போடுறதுக்கு நான் அந்த சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு காசு கொடுக்கணும், புரியுதுங்களா? அப்போ நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் கூகுள் பண்ணவே இந்த விஷயம்லாம் கிடைக்குது, சாட் ஜிபிடியில் கேட்டால் கிடைக்குது, இதுக்கு வந்து நான் காசு கொடுத்து ஒரு செட்டப் கிரியேட் பண்ணி வைக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்வி நியாயமான கேள்வி. ஆனால் உண்மையாக சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நீங்கள் கூகுள் சர்ச்சில் போய் வீடியோ சர்ச் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம Premanandhan Narayanan 500 5000 வீடியோ போடலாம். 5000 வீடியோ எடுத்து கொடுக்குமானா கொடுக்காது. செலக்டடாக ஒரு 10 வீடியோ 20 வீடியோ எடுத்து கொடுக்கும், அவ்வளோதான் பண்ணும். இல்லை ஒரு 100 150 வீடியோ எடுத்து கொடுக்கும், எல்லா வீடியோ எடுத்து கொடுக்காது. ஆனால் அந்த சாட் பாட்டு நமக்காகவே பண்ணதுனால நம்ம வீடியோவில் இருக்கக்கூடிய என்னென்ன தலைப்புலலாம் கொடுத்துருக்கோமோ அது நம்ம கொடுக்குற இன்புட்டை பொறுத்து தான் அது கொடுக்குது. முன்னாடியே கொடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் கேட்கும்போது அந்த தலைப்பில் நம்ம வீடியோ போட்டதுனால அந்த வீடியோட தலைப்பையும் வீடியோவும் எடுத்து கொடுக்குது. புரியுதுங்களா? ஸோ இது இப்படி தான் ஒர்க் ஆகுது. என்னுடைய புரிதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த ஃபோன் கால்ஸ்லாம் நிறைய குறைச்சிட்டேன்றதுனால ஆத்மாக்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு ஒரு செட்டப் நான் பண்ணி கொடுக்கணும்ல, அது என்னோட தார்மீக பொறுப்பு இல்லை. அதனால டிவைன் கனெக்ஷன்ஸ் இதில் வந்து நீங்கள் எங்கிட்ட பேசுகிறத வந்து நீங்கள் அதில் கேட்டுகிட்டே வரலாம். என்னென்னலாம் மனசில் கேள்வி இருக்கோ கேட்டுகிட்டே வரலாம். அந்த கேள்விக்கு அது பதில். இல்லைன்னா பியூட்டினா நீங்கள் அங்கே கேள்வியெல்லாம் கேட்குறீங்க, எல்லா கேள்வி என்ன கேள்வி கேட்டீங்க, அதுக்கு என்ன பதில் சொல்லிச்சுன்றதெல்லாம் எனக்கு ஒரு ஹிஸ்ட்ரி வந்துகிட்டே இருக்கும். அதில் ஏதாவது ஒரு கேள்விக்கு வந்து சாஃப்ட்வேர் பதில் சொல்லலை அப்படின்னா அதுக்கு நான் இன்புட் நான் கொடுக்கலன்னு அர்த்தம். உடனே அதுக்கான இன்புட் நான் கொடுத்து வச்சுருவேன். நெக்ஸ்ட் டைம் சர்ச் பண்ணுறவங்களுக்கு அதுவும் சேர்த்து வரும். புரியுங்களா? அப்போ காலம்புற ஒரு 1 hour, சாயந்தரம் ஒரு 1 ஹவர்ன்றதை நான் மிச்சப்படுத்துகிறேன். தேவைப்படுற இடத்துல நான் பேசுகிறேன். இப்போவும் ஆத்மாக்கள் என்னை வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுக்குறதான் செய்கிறாங்க. நான் அதுக்கு வாய்ஸ் நோட் கூட பதில் கொடுத்துட்டு தான் இருக்கேன். தேவைப்பட்டால் கூப்பிட்டு பேசிட்டு தான் இருக்கேன். சரிங்களா? ஸோ இது திரும்ப திரும்ப கிளியர் பண்ணிடுறேன். பார்க்குற வீடியோ பார்க்குற அந்த வெப்சைட்டில் போய் இந்த சாட் பாட்டை யூஸ் பண்ணுற ஆத்மாக்கள் 1 ரூபா தர வேண்டிய அவசியம் இல்லை. இந்த செட்டப்பை போடுறதுக்கான செலவு எனக்காகுது அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு யாராவது டொனேஷன் கொடுத்தா அந்த வேலை சேவை நடக்கும்னு சொல்ல வந்தேன். இதே மாதிரி தான் நம்ம வந்து நம்ம வாட்ஸ்அப் சேனலில் வந்து டிராஃபிக் கண்ட்ரோல் சாங்ஸ் வந்து அந்த டைமில் பாடும். ஒரு மினிட்டுக்கு ஒரு 1 ஹவரில் 1 மினிட்டுக்கு ஒரு மெடிடேஷன் சாங் கேட்கும். இதெல்லாம் ஓடிட்டே தான் இருக்குது, இப்போவும் ஓடிட்டு தான் இருக்குது. அதுக்கு வந்து பார்க்குறவங்க ஆத்மாக்கள் எதுவும் காசு தரதில்லை. ஆனால் நம்ம கொடுத்து வச்சிருக்கோம், வருஷத்துக்கு ஒரு ஃபீஸ் கட்டி வச்சிருக்கோம். அதனால தான் ரெகுலராக அது ஓடிட்டு இருக்கு. இதில் என்ன பியூட்டினா, எப்போ அது வந்து என்னோட ஃபோனில் தான் அந்த சாஃப்ட்வேர் ரன் ஆகுது. நான் ஃபோன் எடுத்து யாருக்கா கால் பண்ணலான்னு எடுக்கும்போது அந்த சாஃப்ட்வேர் ரன் ஆகிட்டு இருக்கும் பாருங்க. அப்படின்னா என்ன, 10 மணி 11 மணி அந்த 1 hour 1 hour அது வந்துட்டு இருக்கும். இல்லை டிராஃபிக் கண்ட்ரோல் வரும். டக்குன்னு நான் நிறுத்திட்டு நான் யோகா பண்ணுவேன். யாருக்கு யூஸாக இருக்கோ இல்லை எனக்கு கரெக்டாக அந்தந்த டைமுக்கு அந்த நான் டக்குன்னு ஃபோன் எடுக்கும்போது அந்த சாஃப்ட்வேர் ரன் ஆச்சுனாவே நான் பாபா கனெக்ட் பண்ணிடுறேன். இப்போ ஒரு நாளில் எத்தனை வாட்டி பாபா நினைக்கிறதுக்கு இந்த சாஃப்ட்வேர் எனக்கு யூஸ் ஆகுது. அதே மாதிரி இது வந்து இந்த சாஃப்ட்வேர் ரன் ஆகுதா, ஒரு நம்ம வாட்ஸ்அப் சேனல்லையும் ரன் ஆகுது. அதே மாதிரி ஒரு 4 வாட்ஸ்அப் குரூப்புக்கும் அனுப்புகிறோம். அப்போ அந்த குரூப்பில் இருக்கவங்க யாரெல்லாம் சீரியஸாக எடுக்கிறோம் அவங்களாம் டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணலாம்ல. ஸோ நம்ம அடுத்தவங்கள இறைவனை நினைக்க வைக்கிறதுக்கு அணில் மாதிரி யூஸ் ஆகிறோம்ல. இதெல்லாம் நினைக்கும் போது எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா? ஸோ இதுதான் இதோடைய ஐடியா. இது வந்து ரொம்ப பர்சனலாக பிரேமானந்த நாராயணனுக்காக மட்டும் பண்ணுற மாதிரி ஐடியாலாம் கிடையாது. ஆக்சுவலாக நான் சரவணகுமார் தம்பி அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அவரோட இப்போ யாராவது வந்து இதில் சர்ச் பண்ணும்போது பிகே சரவணகுமாரோட யூடியூப் சேனல் எங்கே பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கேள்விக்கு ஒரு பதில் வர மாதிரி அவரோட யூடியூப் சேனல் வந்து அவர் இங்கிலீஷ்லேயும் போடுறார், தமிழ்லையும் போடுறார். அந்த லிங்க் என்னால் கொடுக்க முடியும். இதே மாதிரி அண்ணா நகர், மதுரை யாரெல்லாம் ப்ராமினெண்ட்டாக பண்ணுறாங்களோ அவங்களோட டீட்டெயில் ஒன்று ஆட் பண்ணுறது எனக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் கிடையாது, கண்டிப்பாக சேர்க்க தான் போகிறேன். அது மாதிரி பாட்காஸ்ட் இருக்குது, நம்ம மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு பாட்காஸ்ட் போடுறோம். அந்த பாட்காஸ்ட் லிங்க்ஸ்லாம் கொடுப்போம். அது மாதிரி எஃப்எம் சேனல் நடத்துகிறாங்க, அந்த எஃப்எம் சேனலோட லிங்க் கொடுக்கலாம். ராஜயோகம் விஷயமா என்னென்னலாம் சேவை நடைபெறுதோ அதெல்லாம் இதில் நம்ம கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுப்பேன் நான். சரியா? இதுதான் அதோடைய ஐடியா. யாராவது இது விஷயமா நீங்கள் சரி இந்த சேவை நல்லா இருக்கு நான் கொடுக்குறேன், மக்களுக்கு அதனால யூஸ் ஆகட்டும் அப்படின்னு நினச்சி கொடுத்தீங்கன்னா நம்ம இதை நடத்தலாம், சந்தோஷமாக பண்ணலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.